வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சென்னையில் உள்ள National Institute for Empowerment of Person with Multiple டிசேபிள்ஸ்லேருந்து notification வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சி இருக்குது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸை தற்போது முழுமையாக பார்க்கலாம். First vacancies JR level clinical staff 2 vacancy இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் 12th with DVR DTEd முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது, எக்ஸல் வேர்ட் பற்றி நல்லா உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண தெரியும் அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். Field of vocational training and guidance பற்றியான உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பர்சன் வித் டிசபிள் பற்றியான ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான நாலேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிளினிக்கல் ஸ்டாஃப்க்கு பர் டேக்கு 250 ருபீஸ் சீசன்ஸ்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ மந்த்லி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 22,000 ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செகண்ட் போஸ்டிங் வெக்கேஷ்னல் இன்ஸ்ட்ரக்டர் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 மந்த் கான்ட்ராக்ட் பேஸஸில் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்டர் போஸ்டிங்க்கு நீங்கள் எனி டிகிரி வித் பிஎட் முடிச்சிருக்கீங்க, 2 years experience field of vocational training and guidance பற்றியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பர்சன் வித் டிசபிள் பற்றியான கைடன்ஸ் கொடுக்குற நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கும், எக்ஸல் வேர்ட் பற்றியான நாலேஜ் நல்லா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இன்ஸ்ட்ரக்டர் போஸ்டிங்க்கு பர் டேக்கு 275 ருபீஸ் சீசன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்படின்னா எவ்வளோ சேலரி கிடைக்கும் மந்த்லின்னு பார்த்தீங்கன்னாக்க 24,200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மந்த்லி சேலரி கிடைக்கும். ஸோ யாருக்காவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இதுதான் அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு. இல்லை கேட்கக்கூடிய உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்களுடைய ஃபோல் பார் எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய அட்ரஸ் ஃபுல்லாக கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அகடமிக் நீங்கள் குவாலிஃபிகேஷன் என்னென்ன படிச்சிருக்கீங்க, 10th 12th degree அது எல்லாமே மென்ஷன் பண்ணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குது, எவ்வளோ மார்க்ஸ் பற்றியான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது வேறு ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்களா அப்படின்றதையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் டைப்பிங் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லையா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க கம்ப்யூட்டர் உங்களுக்கு கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் கேட்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடி. ஸோ இதில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு Place and date mention பண்ணி சிக்னேச்சர் போகிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது சேம் கேம்பஸில் தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடைபெறும்னு கொடுத்துருக்காங்க. இடம், டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12, அதாவது 12/2/2024, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி காலை 11 மணிக்கு இன்டர்வியூ நடைபெறும். எந்த இடத்துலனா சேம் கேம்பஸ் தான். கேம்பஸில் East Coast Road, Muttukadu, Chennai 603112 அப்படின்ற அட்ரஸில் தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடைபெறும். எந்த ரூம் பார்த்தீங்கன்னாக்கா room number 77, second floor. அதே சேம் அதே ஒரு கேம்பஸ் தான். என்னென்னா National Institute for the Empowerment கேம்பஸில் தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடைபெறும். ஸோ முன்கூட்டியே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூக்கு போகும்போது ரெண்டு passport size photo, Aadhaar card proof எடுத்துகிட்டு போயிருங்க, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போயிருங்க. ஜெராக்ஸ் ஒரு செட்டு எல்லாமே ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே. Original certificate and one set of self attached two copies. என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு செட்டு ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே, உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு இன்டர்வியூ நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டன் பண்ணும்போது செல்ஃப் அட்டாச்சு காப்பி இருக்கணும், ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் கான்ட்ராக்ட் பேசிஸில் ஆட்கள் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி கோர்ஸ் முடிச்சிருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காவது பயனுள்ளதாக இருக்கணும். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நமது சேனலில் போடுறோம். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.